ஹலோ, இன்னைக்கு ஒரு சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சாம்பார்னா எல்லாம் ஒரே டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்போது இந்த முருங்கை சாம்பார் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மைண்டே மாறிடும். கல்யாண சாப்பாடுலேருந்து ஹோட்டலில் தர இட்லி தோசை வரைக்கும் இந்த முருங்கை சாம்பார் தான் எப்போவுமே பேசும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூடான கடாயில் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கீர்ன 2 பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவையும் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு தண்ணி சேர்த்து 2 கப் வேக வச்சுருக்கிற துவரம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்தாட்டு 1 கப் அளவு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி, பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு கடைசியாக 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடியை சேர்த்து கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டிங்கன்னா உங்கள் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. சூடான சாதத்தோட உங்களுக்கு பிடிச்ச வறுவலோட இந்த சாம்பாரை சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்.